நீங்கள் தேவனால் நித்தமும் நடத்தப்படுவீர்கள். அல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒவ்வொரு நாளும் இந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் என்ன செய்வாரா? நித்தமும் நம்மை நடத்தி கொண்டு போவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒவ்வொரு நாளும் தேவனாலே நாம் என்ன செய்யப்படுவோம்? நடத்தப்படுவோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்க, தேவன் நடத்துகிற போது எப்படி நடத்துவார்னு சொன்னா ஒரு பெரிய ஆசீர்வாதத்திலே நடத்துவார். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அங்கே என்னோடு கூட சங்கீதங்களின் புத்தகம் இருபத்தி மூன்றாம் சங்கீதம் இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை நடத்துகிற போது அவங்களுடைய தேவைகள் சந்திக்கப்படும்படியாய் ஒரு பெரிய ஆசீர்வதிக்கப்பட்ட இடத்துக்கு நேராக நடத்துகிறார். பாருங்க, அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில். அப்போ தேவன் தம்முடைய பிள்ளைகளை எப்படி நடத்துவான்னு சொன்னா, நம்முடைய பிள்ளைகளுக்கு எவைகள் தேவை, பிள்ளைகளுடைய காரியங்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்க, அந்த சூழல்கள் எல்லாம் அந்த வசனம் சொல்லுகிறது, மகா வறட்சியான காலங்களாக இருக்கலாம், ஆனாலும் அவர் என்ன செய்வாராம்? எங்கே என் ஆடுகளுக்கு புல் கிடைக்கும், எங்கே என் ஆடுகளுக்கு அமர்ந்த தண்ணீர் இருக்குன்னு சொல்லி தேடி தேடி அவர் என்ன செய்வாராம்? தம்முடைய ஜனங்களை நடத்துகிறவர். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் அப்படி நடத்துவார். அவர் ஒவ்வொரு நாளும் பாருங்க, இங்கே எழுதப்பட்டிருக்கிறது என்னோடு கூட ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் நாற்பத்தி ஒன்பது பத்திலே நீங்கள் வாசிக்கிற போது, அவர்கள் பசியாய் இருப்பதும் இல்லை, தாகமாய் இருப்பதும் இல்லை, உஷ்ணமாகிலும் வெயிலாகிலும் அவர்கள் மேல் படுவதில்லை.
தாகமாயிருப்பதும் இல்லை, உஷ்ணமாகிலும் வெயிலாகிலும் அவர்கள் மேல் அவர்களுக்கு இரங்குகிறவர் அவர்களை நடத்தி அவர்களை நடத்தி அவர்களை நீரூற்றுகள் அண்டையிலே கொண்டு போய் விடுவார்.
அவர்களுக்கு இரங்குகிறவர் அவர்களை நடத்தி அவர்களை நீரூற்றுகள் அண்டையிலே கொண்டு போய் விடுவார். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்க, இந்த உஷ்ண காலங்கள், போராட்டமான காலங்கள், இவைகளுக்கு நடுவிலும் அவர் எங்கே நடத்துவாரா? நீரூற்றுகள் அண்டையிலே. தம்முடைய பிள்ளைகள் பசியா இராதபடி, கண்ணீர் விடாதபடி, குறைவுகளோடு கூட இராதபடி கர்த்தர் என்ன செய்வாரா? ஒன்றும் அவர்களை பாதிக்காதபடி கர்த்தர் நடத்தி கொண்டு போவார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். விசுவாசியுங்கள், இந்த மாதம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணித்துளியிலும் கர்த்தரே நம்மை நடத்தி கொண்டு போவார். அல்லேலூயா.